நம்ம ராஜபாளையத்திலிருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தொலைவில் சோலாபுரம் ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் ஒரு 12 DTCP plot விற்பனைக்கு வந்திருக்குங்க. கரெக்டாக இடம் எங்கே அமைஞ்சிருக்கு பார்த்தீங்க அப்படின்னா சோலாபுரம் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தொலைவு தாங்க. ஆசிலாபுரம் டு கிளவிகுளம் செல்லும் சாலையில் வீரவிநாயகர் நகர் என்ற DTCP layout தாங்க இந்த இடம். இந்த லேஅவுட்டில் மொத்தம் 12 to 13 plot ரீசேலுக்கு வந்திருக்குங்க. இன்னொரு அருமையான விஷயம் என்னென்னா, இந்த 13 பிளாட்டில் மொத்தம் 7 பிளாட்டு கார்னர் பிளாட்டுங்க. மெயின் ரோடு பார்த்திங்கன்னா 30 அடி ரோடுங்க. கட் ரோடு வந்து 24 அடி. மொத்தம் சுற்றியுமே கேட்டட் கம்யூனிட்டி மாதிரி போட்டு வச்சுருக்காங்க. நம்ம இடத்துக்குள்ளே பார்த்திங்கன்னா மொத்தம் சோலார் லைட்டெல்லாம் அமைச்சு அருமையாக இருக்குங்க. இங்கே இடத்தினுடைய விலை பார்த்திங்க அப்படின்னா 30 அடி ரோட்டுக்கு மேலே 3.25 லட்சம் சொல்லிகிட்டு இருக்காங்க பெர் சென்டு. 24 அடி கட் ரோட்டுக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா 2.75 to 2.5 லட்சம் சொல்லிகிட்டு இருக்காங்க. மொத்தமாக 12 to 13 plot எடுத்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ரெடியாக இருந்தீங்க அப்படின்னா நம்ம விலை பேசி அனுசரித்து வாங்கிக்கலாம். இந்த சோலாபுரம் ரயில்வே ஸ்டேஷன் திரும்ப ரினோவேஷன் ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. இன்னும் 2026 MLA எலெக்ஷனுக்கு முன்னாடி உங்களுக்கு பிளாட்ஃபார்ம் எல்லாமே லைவ் கண்டிஷன் கொண்டு வந்துடுவாங்க. ஆல்மோஸ்ட்டு சர்வேயர் எல்லாருமே அளந்துட்டு பட்ஜெட் கூட ஒதுக்கி வச்சுருக்காங்க. So once railway station reopen கண்டிஷனுக்கு வந்துருச்சு அப்படின்னா இந்த இடத்தினுடைய மதிப்பு டபுள் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற உங்களுக்கு தேவைப்பட்டால் Sri Tirupati Builder and Land ப்ரொமோட்டர்ஸை அணுகவும். Thank you.